அதுக்குள்ள வந்து ஒரு சில நேர்மையானவை இருந்திருப்பினாம். உதாரணத்துக்கு இன்றைக்கு இந்த வேதநாயகம் என்ற ஜிஏ இருந்தவர் அன்றைக்கு இப்படிப்பட்ட அர- அ- அதிகாரி மேலாலும் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளோடும் ஏலா என்று சொல்லித்தான் அவர் நிச்சயம் பண்ணி போட்டே போனவர். இன்றைக்கு அந்த அப்படி ஒரு நேர்மையான இருந்தவைக்கு வந்து ஒரு நேர்மையான அரசாங்கம் ஒன்று வந்தபடியால தான் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அவரை ஒரு கவர்னரா மா ஆக்கி இருக்கும் வந்த உடனே. அதாவது வந்து இது என்ன நான் சொல்ல வந்தது என்று சொன்னால், முதல்ல வந்து அரசுகள் அர- அ- அரசன் கள்வன் என்றால் அரசனுக்கு வேலை கீழே வேலை செய்யற மந்திரிமார் என்ன, அரசனுக்கு வேலை செய்கிற எல்லாரும் கள்ளர் தான். அப்ப வந்து அந்த அரசு மாறினதுல தான் நாங்கள் இப்ப வந்து சொல்லக்கூடியதா இருக்கு. நிச்சயமா வந்து இல்லையென்று சொன்னா முந்தின மாதிரி ஒரு அரசு இருந்து முந்தின மாதிரி ஒரு தாடிக்காரன் இருந்து தற்சமயம் இன்றைக்கு அர்ச்சுனா அஹ், அன்றைக்கு இப்போ எம்பியா நாங்கள் வந்திருந்தால் அ- அ- தாடிக்காரனே செய்திருப்பார், நீ உங்க இருக்காதா போவன்னு சொல்லி கலைக்கக்கூடிய அரசும் வந்து ஆதரிச்சிருக்கும். அப்படி ஒரு செய்யக்கூடிய நிலை இருந்து இன்றைக்கு எங்களுக்கு சாதகமான ச- சூழ்நிலை அரசு வந்து ஒரு நேர்மையான அரசு, அதாவது வந்து இன்றைக்கு ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற அரசு வந்திருக்குது. டாக்டர் அர்ச்சுனா அதே இதோட ஊழலுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம் என்று வந்திருக்கிறோம். அப்ப வடக்கு கிழக்குல இன்றைக்கு அர்ச்சுனாவின் தலைமையில வந்து ஒரு நல்ல ஒரு இது உருவாகிறதுக்கு அரசு அரசும் வந்து எங்களுக்கு விட்டு கொடுக்கும். அதே நேரத்துல இன்றைக்கு நீங்கள் வேணுமென்றால் நான் இதை சொன்னால் சிலது நீங்க தவறா எடுக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால், அதாவது வந்து ஆ- இது அதாவது வந்து இந்த கவர்னரே சொல்லி இருக்கிறார், அக்டோபர் மாதத்துக்கு முன்னம் இருபத்தி அஞ்சாவது இருபத்தஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பட்ஜெட் வந்து எல்லா வேலைகளும் இது அக்டோபர் மாதத்துக்குள்ள முடிச்சு நவம்பர் மாதத்துக்குள்ள முழுதும் வந்து க- கணக்கு காட்ட வேணும்னு சொல்லி இந்த திட்டத்தை இதுக்கு முந்தி இருந்த ஆணையாளரோ கவர்னரோ எந்த அரசும் வந்து அதற்கு வந்து ஒரு திட்டம் இருக்கே இல்லை. இப்ப எங்க நாங்கள் வந்து முக்கியமா வந்து இது ஒரு சமூகம் சார்ந்த இது, அதாவது வந்து தனியொரு டாக்டர் அர்ச்சனாலேயோ அல்லது தனியொரு சந்திரசேகரனாலேயோ தனியொரு எல்லாரோடும் எல்லாரும் சேர்ந்து அதுக்குரிய அரசாங்கமும் அதுவும் வந்து ஆ- ஆதரிக்க தான் அந்த சமூகம் வந்து முன்னோரக்கூடிய, அந்த நாடு வந்து முன்னோடக்கூடியது. ஏன் நாடு குட்டிச்சுவரா போறது? கள்ளர் கூட்டம் இருந்து தாங்கள் அள்ளி கொண்டு போனதுல தான் இன்றைக்கு நாடே குட்டிச்சுவராகி திவாராகி போனது. ஆனா இன்றைக்கு மாற்றம் வந்திருக்குது, தெற்கிலையும் வடக்கிலையும் நாங்கள் மாற்ற வேணும். அதுல நான் நம்பிக்கையா சொல்றேன். நான் அதுக்காக தான் உங்களுடைய பயணிகள் வந்து அர்ச்சுனாவில வந்து எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. அர்ச்சுனாவுக்கு தலைமை கீழால ஒரு நல்ல ஒரு இது வரும். ஆனால் நான் அந்த மணிவண்ணன் இவியலை வந்து நான் அந்த கட்சி ரீதியாவே நான் எனக்கு அது- அது இது இல்லை. தனிப்பட்ட ஒரு மணிவண்ணன் விட்டுட்டு விலகி வந்து டாக்டர் அர்ச்சனா அவரை சேருவார் என்று சொன்னா அது டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளானவரா இருக்குமே. என்னன்னு சொன்னா இந்த வரைக்கும் வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து தன்னோட சேர்ந்தவர்களை எத்தனையோ பேரை துரோகிகள் என்று சொல்லி கணிச்சிருக்கிறார். அப்ப அவற்றை கணிப்பு சரியன்றது ரகுராமண்ணையும் சொன்னிருக்கேன், நானும் பார்த்திருக்கேன், சரிதான், நானும் ஆராய்ஞ்சு பார்த்திருக்கேன். என்னோட இருந்த எத்தனையோ நிறைய தெரிஞ்சவர்கள் வந்து அவர் துரோகிகள் ஆக்கப்பட்டிருக்கிறார். அப்படி அதை அன்னைக்கு வந்து நான் ஆராய்ஞ்சு பார்க்க அது சரியா தான் இருக்குது. அர்ச்சுனா செய்தது விஷயங்கள் சரியா தான் எனக்கு படுது. அப்ப அதே மாதிரி இன்றைக்கும் வந்து நாங்க அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போயிருக்க. ஆனால் ஒரு தனி மணி மணிவண்ணன் வந்து அவர் சிலதுகளை மாற்றிக்கொண்டு டாக்டர் அர்ச்சனா கீழே தனி ஒருத்தர் வெளியேக்க நாங்கள் அது அதுக்காகத்தான் அவர் வந்து ஒரு சாஃப்டா கதைச்சு கொண்டிருக்கலாம். அப்ப நாங்கள் வந்து அதை அதுகளை பெருசா கதைக்காமல் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணும். எங்களுக்கு முக்கியமான வேலை அதாவது அர்ச்சுனாவின் கட்சி ஒன்றை உருவாக்கி அர்ச்சுனாவுக்கான ஒரு பலமான ஒரு குழுவை கட்சியை உருவாக்க வேண்டியது முதல் எங்களுக்கு கடமை. இந்த நாங்கள் ஒரு பலமா இருந்தா தான் எங்களோட யாரென்றாலும் பெருவினம் என்னத்துக்கு நாம் நாங்கள் பலவீனமா இருந்தால் அது ஒரு தவறாத்தான் போகும். இப்ப நாங்கள் முக்கியமா செய்ய வேண்டியது அர்ச்சுனாவின் கட்சியை பலமாக்க வேண்டியது. அப்ப அதுக்கு அர்ச்சுனா வந்து அங்க வந்து பத்து பேரோட ஒரு மத்திய குழு உரு உருவாக்குகிறார். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எப்படி உறுதுணையாக போகணும்ன்றது அங்க அதாவது அதுக்கு தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன். நான் வந்து அங்க இருக்கிற இப்ப இதுல அங்க தளத்துல இருக்கிற குறைவு தளத்துல இருக்கிறவர்களை நாங்கள் இங்கே ஏற்றி வச்சிருந்து அவர்களை வந்து உருவாக்கி எங்களோட கட்சியை அர்ச்சுனா வந்து கட்சியை உருவாக்கி அதை பலமாக்கணும்ன்றதான் என்னுடைய முழு குறிக்கோளும். ரகுவண்ணா, சுரேஷ்.
ஓகே, நன்றி அண்ணா.
அது சரி.
மற்ற அந்த குட்டி டோக்கன்னா யாரோ ஒன்று சொல்லி வந்திருக்கிறீங்களா? கண்ணேரமா பாவம் நீண்ட நேரமா இருக்கிறீங்க, சாரி கதைங்க. ஹலோ குட்டி டோக், பேரே வித்தியாசமாக கிடக்கு.
இந்த சி- சிவராயா சிவா வர்க்க மேல எடுங்கவன்.
ஓகே ஓகே என்ன
ஓகே ஓகே, குட்டி டோக் இருக்க கதைங்க, கண்ணேரமா நிற்கிறீங்க கதைங்க.
ஓகே ஓகே என்னன்னா இப்போ நீங்கள் ரகுராம் கதைச்சவர் தானே, அது என்ன அது அந்த அந்த கொள்கையோட நாங்கள் நிற்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னடா நாங்கள் வந்து ஜஃப்னால இருக்கிறோம். இப்போ என்னன்னா டாக்டர் வந்து இப்போ இருபத்தேழாயிரம் ஓட்டு எடுத்தது, அந்த ஓட்டுக்கு நாங்கள் எத்தனை பேருக்கு பிரச்சாரம் செய்தால் அந்த இருபத்தேழாயிரம் ஓட்டும் வந்தது.
கட்டாயம் கட்டாயம்
இப்போ வந்த பிறகு நாங்கள் வாரம் நீங்கள் வாரம்னு சொல்லி போட்டு எத்தனையாயிரம் பேர் வர்றது ஈஸியாக வந்து வெற்றி கனியை அவை தாங்கள் பறிச்சு கொண்டு போகிற பிளான்
ம்
கட்டாயம்
சரியா? ஓ அப்போ இதுக்குள்ள நாங்கள் என்னென்னா வளர்த்தெடுக்க வேண்டியது அடிமட்டத்திலேருந்து மேலே எங்கட எங்கட அதாவது டாக்டர்கிட்ட கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டியது அடிமட்டத்திலேருந்து தான் நாங்கள் போகணும் இல்லையா? மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டத்துக்கு போயிடலாம், கீழ் மட்டத்திலேருந்து தான் மேலே வருவோம்.
கட்டாயம்.
அதான் உண்மை. இப்போ நாங்கள் வந்து எங்க நான் ஒரு சும்மா ஒரு ஒரு ஸ்தாபனத்தை வச்சு நடத்துறேன்னா எனக்கு எகெயின்ஸான எத்தனை கருத்துகள் வரும், எத்தனை கட்சிகள் வந்து இங்கே இருக்கு. நாங்கள் அது அவைங்களுக்கு எதிராக தான் நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம். என்னென்னா யூடியூப், ஃபேஸ்புக் அந்த சில அறிவுகளை வச்சுக்கொண்டா நாங்கள் கதைக்கிறோம். இப்போ எனக்கு டாக்டரை நான் இதுவரை நான் ஒரு தடவை தான் பார்த்துருக்கிறேன். நான் எனக்கு டாக்டரை முன்ன பின்ன எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட கொள்கையில பிடிச்சி தான் நான் இருக்கிறேன். கொள்கையை அவர்கிட்ட கொள்கையில அவர்கிட்ட கொள்கையை பிடிச்சி எனக்கு ஓகே அவர் கதைச்சதெல்லாம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கிறன்ற காரணத்துக்காக நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன் அவரை. அவர் எந்த ஒரு விஷயத்துல இன்றைக்கு ஒரு நாள் யூடியூப்புக்கோ ஃபேஸ்புக்கோ வராட்டி எனக்கு நெஞ்சு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்
ரைட், இன்றைக்கு வந்துட்டாருன்னா ஓகே, அதை பார்த்துட்டு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபை திருப்தி. அதான் நடக்குது ஒழிய இங்க ஜப்னால இருக்க அறவாசி இப்போ எங்கடையில் இப்போ நான் டாக்டர் சொல்கிற மாதிரி எனக்கு போட்டதெல்லாம் ஏழு எல்லாம் போட்டிருப்பாங்க ஒழிய இந்த இடமட்டமும் பேல் மட்டமும் டாக்டருக்கு போடல.
ஆமா,
டாக்டருக்கு போட்டதெல்லாம் என்ன மாதிரி இப்போ நோட்டியா ஃபேஸ்புக்கை வாட்ஸ்அப்பை பார்த்து போட்டாக்கெல்லாம் கூட சரியா. அப்ப அவைகளுக்கு நாங்கள் திடீரென கொண்டு வாய் வாய்ப்புகளை கொடுத்து அவைகள் வந்து கடைசி நேரம் வெற்றியாவே அனுபவிக்கலாம். கீழ் மட்டத்திலேருந்து மேலே போவோம், மேல் மட்டத்திலேருந்து கீழே வர தேவையில்லை.
எங்கட பா சிறிதரன் ஐயா சொன்னதுக்கும் மணிகண்டன் ஐயா சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? அது சிறிதரன் ஐயா வெளியில வந்துட்டு அரசு அதிகாரிகளை அனுசரிக்கணும் என்றார்.
இல்ல அவர்
இந்தியால மணிவண்ணன் ஐயா
அதானே.
இல்ல இல்ல இப்ப அனுசரிச்சு போகணும்னா முதல் நாங்கள் இங்க ஜப்னால இருக்கிற ஆட்கள் அரசு ஊழியர்களை இப்படி நாங்கள் அணுகிறோன்னு முதல் அதை ஒரு கோர்ஸ் படிக்கணும். நாங்கள் கோர்ஸை படிச்ச அப்புறம் தான் பிறகு எங்களோட தேவைகளுக்கு நாங்கள் அங்க போகணும். இப்ப
இன்றைக்கும்
அனுசரிச்சா தானேப்பா கொமிஷன் கிடைக்கும்.
அணுகிறதுக்கு என்ன முறை இல்ல கமிஷன் ஐயா.
இல்லையா, இன்றைக்கும் இன்றைக்கும் ஜனாதிபதி ஜனாதிபதியால நான் கிட்ட நேற்று முதல் நாள் பார்த்தேன், ஆளுநருக்கு கடுமையான விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. அரசு அதிகாரிகள் வந்து சரியான முறையில் செயற்பட வேணும்னு சொல்லி கடுமையான உத்தரவுகள் போடப்பட்டிருக்குது. கடுமையான விஷயங்கள் பாவிச்சிருக்குது.
ஆமாம்.
நேர்மை இல்லாத செயற்பாட்டுக்கு ஒரு துளி கூட இடம் அளிக்க கூடாதுன்னு இருக்கு. அப்படின்னு சொன்னா ஜனாதிபதி எப்படி அறிக்கை விட்டிருப்பார்? எல்லாரும் அரசு அதிகாரிகள் நோகா வண்ணம் நடைமுறைப்படுத்துங்க சட்டங்கள் என்றெல்லாம் சொல்லியிருப்பார்.
இப்ப இங்கே வந்து நீங்க போய் பாருங்க, பிரதேச
அப்ப
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செயலகத்துல காலமே வந்து சைட் வைக்கிறதும் சுற்றி வர்றதும் அவியல் போன் பார்க்கறது தானே. மற்றது என்ன நடக்குது அங்க? இப்ப அங்க நடக்கிறதுக்கு ஒரு வேலை திட்டம் இல்லை. இப்ப முந்திய மாதிரியான ஒரு இதுகளும் இல்லை. இருந்தாலும் டைம் தான் ஸ்பெண்ட் பண்ண மொழி அங்க அங்க வேலை நடந்த மாதிரி இல்லை. நான் பார்த்ததுக்கு நான் இப்ப இங்கே இருந்து பார்த்தது வந்து சொல்றேன். நாங்க அப்படி பெரிய தேவைக்கு போனதும் இல்லை. இப்ப டாக்டர் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு அஹ், இரணமடு குளத்திலேருந்து தண்ணி வார்ந்த பிரச்சனையை டாக்டர் சொன்ன அப்புறம் தான் பேராசிரியரும் கதைக்கணும், பெரிய பெரிய மேல்மட்டங்களை கதைக்கணும். அதுக்கு பிறகு இவ்வளவு இவ்வளவு நாளும் இங்கே இருந்தது.
கேட்டேன்.
அது மட்டுமா?
அதான் இப்ப பேராசிரியர் வந்து அன்னைக்கு நான் ஒரு யூடியூப்ல பார்த்தேன்னு அவர் விழாவாரியை சொல்றார்.
ஆமா
அப்ப அந்த விழாவாரியை முதல் கண்டுபிடிச்சு சொன்னது யாரு?
ஆமா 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 பார்த்தேன்.
டாக்டர். அப்ப டாக்டர் வந்து என்ன ஒரு பிரச்சனையை உய்த்தறிகிறார் இல்லை பிரிச்சறிகிறார், ரெண்டு விஷயம் நடக்குது அங்க.
அது கிளிநொச்சியில் தம்பி, யாழ்ப்பாணத்தில் எத்தனை நடந்திருக்கு
பட்- ஓ அதான் கிளிநொச்சியில தான். ஓ யாழ்ப்பாணத்தில் பேராசிரியர் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தானே சொல்றாரு அதை. அதான் அந்த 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 நிகழ்வுல தான் வந்து அதுல ஃபுல்லா எட்டு பேர்ல ஏழு பேர்ல ஒரு ஆளைத்தான் இருந்திருக்கிறேன்னு சொல்றார். ஆனா இவ்வளவு நாளும் அவர் டா- பேராசிரியர் சொல்ல இல்லையே, எங்களுக்கு தெரியாது.
வணக்கம் ரவுராமனு.
இல்லை? என்னென்றால் நான் சொல்கிறேன்டா, இது கிளிநொச்சியில் அவர் எடுத்து வச்சது.
ஓகே, நீங்க கதைங்க கதைங்க.
அங்கே என்ன தேவையோ அதை எடுத்து வச்சார்.
வணக்கம் சார்.
யாழ்ப்பாணத்தில் என்ன தேவையோ அதை எடுத்து வச்சார். எல்லாத்துலேயும் ஊழல் தானே.
நீங்க அதை
அது சரி ஐயா, முதலாவது வந்து நீங்கள் வைத்தியசாலையில் ரெண்டு நாள் இருந்ததை நோ அறிஞ்ச நாங்கள் அதுக்கு நீங்கள் சுகமாகி வந்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி. அஹ் சொல்லுங்க, உங்களுக்கும் எங்களோட இது.
யாருக்கு எனக்கா சொல்றீங்க?
அஹ்,
உங்களுக்கு தானே.
ஆஹ், உங்க- ஐயா நீங்கள் தாசையா சோமில்லாமல் இருந்தீங்களா ரெண்டு நாளா இது?
ரெண்டு நாளாக இல்லை, இப்போ சுகமில்லை தான் இயலாமல் வந்திருக்கிறேன். இதை தாங்க இயலாமல் வந்திருக்கிறேன்.
உங்களை தானோ?
இந்த
ஐயா இப்போ எப்படி சுகமாக இருந்துட்டீங்க? வந்துட்டீங்களா வீட்டுக்கு? எப்படி இருக்கிற நீங்கள்?
ஓகே, சாரி ஐயா.
சுகமா இப்போ?
வீட்டை தான் இருந்தேன் நான். என்ற ஓன் மருந்து தான் நான் எடுக்கிறது.
ம்.
அஹ், பரவாயில்ல, it's okay, you carry on. நான்
ம்
சர்வைவ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே, எனிவே நன்றி. அப்போ அப்படித்தான் இப்போ இதில் எல்லாத்தையும் நாங்கள் அஹ், அடிப்படை நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு புலம்பெயர் நாட்டில் இருந்து எங்களுக்கு அது கேட்க என்ன நாங்கள் உண்மையில யோசிக்கிறேன், எங்கட மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சுபிட்சமான சந்தோஷம் இருக்கணும்னா நாங்கள் இப்போ போராடுற இவ்வளோ எல்லாரும் சேர்ந்து நின்று கூத்தி கூடி நின்று இவ்வளோ கதைக்கிறது, அப்படி கதைச்சு கொண்டு இருக்க இப்படியான அசமந்த பூக்களை கேட்க எங்களால் இன்னும் அதை தாங்கி கொள்ள இல்லாத மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை தம்பி, என்னண்டா மணிவண்ணன் சொல்றார் தான் பரி பரிசீலித்து தன்னோட சேர்த்து கொள்ளலாமன்ட்டு.
அதை இருந்த வேதனை எல்லாம். சரி, ஓகே, அப்படி ம்
இப்ப நான் சொல்றேன் என்னண்டா, அர்ஜுனாவோட அர்ஜுனாவோட
ம்.
என்ன என்னன்னு
சேர்றதுக்கு ஒரு தராதரம் தேவை. அந்த தராதரத்தில் இவர் பாஸ் பண்ணினால்தான்.
அவரை யார் சேர்க்கிறேன்னு சொன்னது?
ஆ டாக்டர் ஆ டாக்டர் ஆ டாக்டர் ஆ டாக்டர் சேர்த்து சேர்த்து
இல்ல, டாக்டர் சொன்னவரா சேர்க்கிறேன், அவரை சேர்ப்பாரு.
சரி, சரி, அது வேற விஷயம். இப்ப டாக்டரோட சேர்றதுக்கு
அவரை சேர்க்க மாட்டார் டாக்டர், கடைசி வந்தாலும் சேர்க்க மாட்டார்.
ஆமாம், அது உண்மை. ஆனாண்டு மணிவண்ணனு கட்ஸ் இருக்கே இப்படி கதைக்கிறதுக்கு.
சரி, அதட்டும்.
ஆ?
அதாவது லோயரா படிச்சீங்கன்னா சட்டத்தரணியாக
ஐயா நீ
ம்.
ரூல்ஸ் தெரியும், அப்படி கைப்பெண்ண முடியும். மற்றபடி டாக்டர் ஒரு காலம் சேர்க்க மாட்டார்.
ரூல்ஸ் ரூல்ஸுக்கு என்ன ஒரு
அவரு உமாகரன் ராசையாவே யாரையும் சேர்க்க மாட்டார்.
ஒரு நிமிஷம் அஹ் ஐயா, உங்களோட நான் கேட்கிறேன். இப்ப மணிவண்ணன் அவருக்கு அவருக்கு கட்சி இருக்குன்னு சொல்றீங்க, ஓகே. ஆனால் அவர் இப்ப இன்றைக்கு இல்ல இல்ல பொறுங்க வாரேன்,
இருக்குன்னு நான் சொல்லல, கட்ஸ் இருக்குன்னு சொல்லல, இருக்கே. இல்ல இல்ல,
பொறுங்க.
அவங்கள
உங்களுக்கு விளங்க இல்லையா?
ஓகே.
இப்ப நான் சொல்றேன், நான் சொல்றது கட்ஸ் இருக்கே, இருக்குதா என்றாதான் என்
விளங்கையில அவர் பாடு. ஏ
ஆ ஓகே, சரி.
கேள்வி.
அவர் உண்மையிலே அவருக்கு உண்மையிலே அவருக்கு ம- மனப்பூர்வமா
அர்ஜுனாவோட ஜாயின் பண்றதுக்கு மணிவண்ணனுக்கு என்ன கட்ஸ் இருக்கு?
யா அதான் யா
அவரோட சேரணுமென்று இருந்தால் ரெண்டு மாதம் ஆச்சுது.
ஏ
அஹ், இது தேர்தல் முடிஞ்சு அவற்றை வெற்றி இதெல்லாம் அவருக்கு தெரியும். என்ன இப்ப வந்து சேர்றது காரணம் என்னன்னு சொன்னால் அவற்றை கட்சி அவற்றை சுயேட்ச குழு வந்து மேலோங்கி போறதுன்றதை அறிகுறிகளை ஆராய்ஞ்சு தான் அவர் அங்க வந்து சேர்றதுக்கு முற்படுறார். மற்றும்படி வேறு ஒன்றுமே இல்லை. சோனியன் குருவி சும்மா ஆடாது, சரியா?
இது என்ன எலெக்ஷன் முதல்ல தெரியும் தானே.
அதுக்கு அதை வச்சு தான் வர்றார் ஒழியா. இப்ப அவர் ஏண்டா அவர் செயல்ல காட்டி இருக்கணும் என்ன, அவற்றை நடைமுறை இதுகளில் வந்து நல் நற்செ நற்செயல்களை செய்து காட்டி இருக்கணும் என்ன. அவர் இது வரைக்கும் என்னதான் செய்தார்? ஒன்றுமே இல்லை. என்ன இது திடீரென்று வந்ததோடு நான் வேணுமென்றால் அவரோட சேரலாம் என்று சொல்லி சொல்றதுல என்ன நடக்குது? எனக்குண்டா அதுல இது இல்லை. இதே அறிகுறிய காட்டணும்.
இ- இவ இவ இவனோட இவன் இவங்கள் அந்த என்ன அந்த தாவராக்கள் ஒவ்வொரு இடத்தில் தாவி திரிகிறார்கள். விளங்குச்சு?
அதுதான் இப்ப அவைகளோட இருந்து பிரயோசனம் இல்லை. இப்ப இவையோட போனா நல்லதா போகுது போல கிடக்குதுன்றது சொல்லி போட்டுதான் அவர் இங்க வர்ற. மற்றும்படி வேறு ஒன்றுமே இல்லை. அவர் கடை இவற்ற அர்ச்சுனான்ற செயலுக்கும் இவருக்கும் எட்டா பொருத்தம்.
ம்,
அவையில மீறி கஷ்டம் என்ன
வணக்கம் எல்லாருக்கும்.
நிக்சன் சொல்லுங்க. வணக்கம்.
ஓமண்ணா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
மணிவண்ணன் அவற்றை கருத்தை நைட்டு நான் சொல்ல வந்து எனக்கு ரைவு நேரம் இல்லை, இறங்கிட்டேன் உடனே.
சொல்லுங்க நீங்க.
ஓ நான் அவர்ட்ட இதை பார்த்து நானா என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி தான் அவர் சொல்ற அவர் அவர்கிட்ட கருத்து கருத்து அப்படிதான் இருக்குது.
சொல்லுங்க, சொல்லுங்க, தாராளமா. தாராளமா சொல்லுங்க.
ஏன்னா அவர் வந்து தன்னுடைய தேவைக்காக வந்து இப்படி வாரார். வந்து தானும் அதுல வந்து இதோட இவரோட சேர்ந்து இணையக்கல தன்னுடைய கட்சி வந்து இன்னும் கொஞ்சம் பெருவிக்கும்.
ஆமா.
இவர் இப்படி செ- அவர் மறைமுகமான கருத்து அவர் என்ன சொல்ல வாராருன்னு சொன்னா, நானும் டாக்டர் மாதிரி செய்வேன், ஆனா அஹ், நீங்கள் விரும்புறதை நான் செய்ய மாட்டேன். அந்த சில மக்கள் மாதிரி அரசாங்க உத்தியோகத்தர் அப்படிலாம் கேட்க மாட்டேன், நீ- நீட்டா நாகரிகமா நடப்பேன், அப்படி நடப்பேன் என்று சொல்லி அப்படி சொல்லும்போது ஆஹ் அவர் வந்து ஆ, மக்கள் மத்தியில தான் ரச்சனா விட இவர் செய்வார் என்ற ஒரு எண்ணத்துல மக்கள் வ- வருவார்கள் என்ற ஒரு எண்ணத்தை அவர் உ- விதைக்கிறார். அவர் இப்ப அவர் வந்து வாராரா தெரியாது, எனக்கு தெரியல, அவர் என்னத்துக்கு அந்த வார்த்தை சொன்னாங்களோ தெரியாது. மற்றது இப்படித்தானே இப்ப அவர் சீரோவா இருக்கிறார். அந்த சீரோ வந்து ஒன்றுக்கு பின்னுக்கு தான் வந்து சீரோ வந்தா தான் வந்து பத்தா வரலாமே தவிர, அப்போ ஒன்றுக்கு முன்னுக்கு போனா ஒன்று தான். அப்போ டாக்டர்கிட்ட கருத்து என்ன இருக்கோ அதுக்கு கீழே இருப்பேன்னு சொல்லி பின்பக்கம் வந்தா தான் வந்து அந்த கட்சி வந்து நல்ல டாக்டர்கிட்ட கட்சி நல்லா அப்படி போகலாம் தெரி வருமே தவிர, மற்றபடி டாக்டர் இப்படி இப்படியெல்லாம் விட்டுட்டு இப்படி இப்படியெல்லாம் வந்தால் தான் நான் வந்து அஹ், நான் வந்து அஹ், அண்டா அவர்கிட்ட அழைப்பு எப்படின்னா டாக்டர் தன்னிட்ட வரணும்ன்ற பாணியில நான் பேசுறாரு. அது நீங்க வழியா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ அப்படித்தான்.
என்ன சொல்லுங்க அவன், சில முட்டாள்கள் சொல்ற பதிலுக்கு இல்ல அவை என்ன சொன்னால் முட்டாள்தனமா வந்து
அது- அதுக்கு சாத்தியம் இல்லை.
இதில் வச்சு நாங்க காய்ச்சல் பிரயோசனம் இல்லை.
சொல்லுங்கண்ணா.
நூறு மீட்டர் ஓடி வண்டவன்கிட்ட சொல்ல அவன்கிட்ட போய் நான் செய்யறதா இல்லாட்டி அவனை கூப்பிட என்னட்ட ஜெயிக்கிறதா அந்த முறை?
ஆமா, அதான் அதான் அதான். அப்ப டாக்டர் ஒன்றுக்கு பின்னால வந்தா நிக்கணும், அவர் பின்னா தான் பத்தா வரலாம். அப்ப அவற்றை கருத்து அப்படி இல்லை. அவர் வந்து அஹ், உள்ளான அவர் லோயர் தானே, அவர் வந்து எல்லா உள்ளான இதுல வந்து கருத்தை வந்து மக்களுக்கு அதை வந்து விட- விதைக்கணும். வந்து நாங்கள் அப்படி இருப்போம், நாங்கள் இப்படி எல்லாம் செய்வோம், இவர் சொல்ற இவர் இப்படி இப்படி எல்லாம் செய்கிறார். அதான் நான் வந்து அறிகுறி என்ன என்ன பொறுத்து அதுதான் அவற்றை கருத்தை வச்சு பார்த்தா அப்படித்தான். அவர் அவர் அப்படி செய்ய என்ன பொறுத்தது அவர் வந்து அர்ச்சனா டாக்டரோட வந்து சேரணும்ன்ற எண்ணத்துல அவர் சொல்ல இல்லை. ஆனா மக்கள்கிட்ட இருந்து தனக்கு அந்த ஓட்டை இன்னும் வந்து தான் நடுவன் இவரை விட நான் நல்லா வருவேன் என்ற எண்ணத்துல தான் அவர் சொல்ற மாதிரி எனக்கு பார்க்க கிடக்குது.
உண்மை உண்மை.
மணி டாக்டர் சேர்ந்து எத்தனை எத்தனை அநியாயம் செய்தது.
பின்புலங்களும் சில நேரம் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். வேற யாரும் இருக்கு பின்புலம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சும்மா வந்து பக்கம் இப்படி வந்து சொல்ல இயலாது.
மணிவண்ணன் டக்ளஸோட சேர்ந்து எத்தனையோ அநியாயம் செய்ததுன்று நான் கேள்விப்பட்டேன்.
என்னை பொறுத்தது அவை அந்த லங்காசிரி ஐபிசி அவேண்டுக்கு பின்னால செயல்படலாம் எனக்கு ஒரு தோணும் தோணுது எனக்கு. அந்த அப்படித்தான் ஆஹ்
ஆர் அர்ஜுனாவோ?
இல்ல இல்ல.
அப்படித்தான் எனக்கு ஒரு
ஏன் தம்பி எல்லாம்
ரா-
இல்ல மாட்ட இல்ல எனக்கு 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 சந்தேகம் என்னன்னு சொன்னா எனக்கு சந்தேகம் என்னன்னு சொன்னா மாட்டன்ட்டு ஓடின ஒரு ஆள். நாங்கள் அன்றைக்கு இதுல வச்சு நேரடியா நான் அவர்கிட்ட கேட்க கேட்க ராசா மாட்டேன் நாங்கள் நல்லா அதுக்காண்டி தான் நான் இதன்னோட திடீர்னு கேட்டு நாங்கள் நீங்க எங்களுக்கு எதிர்காலத்துல டாக்டரோட சேர்ந்து நீங்க பயன்படணும் சொன்ன நான் வந்து ஆஹ், தமிழரசு கட்சியின் ஆள் தான், அவங்களுக்கு தான் என்ன புல் இதுவும் இருக்கும். ஆனா ஒரு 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 கள நிலவரமோ என்ன ஒரு யதார்த்தமாக தான் நான் இந்த முறை இதிலோட சேர்ந்து நின்றேன். மற்றும்படி நான் அதன் ஆதரவாளர் தமிழரசு கட்சி இதுவும் இல்லை மறையும் இல்லை, தமிழரசு கட்சி என்ற நேரடியான ஆளுன்றதான் அவர் சொன்னவர். அன்றைக்கு வந்து சொல்லி போட்டு போனவர். நாங்கள் உடனே ஒரு டூ ஒன் மினிட்லேயே நான் அதுக்கு பிறகு கதைக்கிறதுக்கு விரும்ப இல்லை நாங்கள், ஏன்னா பிரி- கட்சி பிரியோசனம் இல்லைன்னு சொல்லி. அப்படி ஒரு ஆழமான கொள்கையை தமிழரசு கட்சியில இருக்கிற ஒரு ஆள் ஆஹ், என்ன இதுல வர போறாரு. அதை தான் நீங்க வாரன்னு சொன்னா முழுக்க வந்து நீங்க நிதாயுத பாணியா வந்து முழு முழுசா முழுசா வந்து ரைனிங் இஞ்சி எடுத்து தான் நீங்க இங்க சேரோம் இங்க சேரணுமே ஒழிய உங்களோட இதுகளை கொண்டு வந்து இங்க காட்ட இயலாது.
ஆ, சி ஆ சீரோவா வந்து பின்னுக்கு நிப்பணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இருந்தா தான் வரும்.
ஓ நீ- நீங்க வாங்க. உங்களை அதைத்தான் நானே சொன்னா நீ வரப்போறியா? நான் முதலே சொல்லிட்டேன் கேளுங்க. அதுல ஒரு பத்து நிமிஷம் அரை மத்தியாத்துக்கு ஒரு மத்தியாத்துக்கு முதல் கீழே ஹாஜாக்களுக்கு விளாங்க. நீ வர போறியா டாக்டர்னா இதுக்கு கீழே நீ எல்லாம் கையொப்பம் விட்டு போட்டு அதுக்கான நீ கட்டுப்பாட்டோட அக்ரிமெண்டோட நீ வேற எலுமெண்டா தான் வரலாம். அப்படித்தான் டாக்டர் சேர்க்கணும்னு சொல்றேன் நான். அப்படி சேர்த்தா தான் நீங்க வர்றதால டாக்டர் அப்ப அதை தான் டாக்டர் எதிர்பார்க்கறக்காண்டி அந்த கதையை சொல்லியிருக்கிறார். இந்த இப்படி கதையை டாக்டர் சொல்லுவார், அதை அவைகளை எதிர்பார்த்து ஓமண்டா ஏற்றுக்கொள்வேன் என்றால் அந்த டாக்டர் மறைமுகமான கருத்து அதுதான். நீ இவ்வளவு செவி எனக்கு கீழே கட்டுப்பாட்டு நீ முதல் நீங்க சொன்ன மாதிரி நீ ஜீரோவில இருந்து வரணும் வந்து நீ எங்கட கட்டுப்பாட்டு கீழே நீ இருப்பின்னு சொன்ன உங்களோட கட்டுப்பாட்டு கீழே நாங்க இருக்கிறதுக்கு தயார் இல்லை, என்னத்துக்கு நாங்க இருக்கணும்? அப்ப இதுதான் பிரச்சனை. அப்ப எதிர்காலத்துல அதில் ஒரு இதா வரும் தானே. ஓகே, எனிவே சொல்லுங்க, நீங்க கதைங்க.
அஹ், எல்லார் எல்லாரும் அங்கே அர்ஜுனாவை தவிர அநேகமான ஆட்கள் அங்கே வியாபார பிஸ்னஸ் என்ன வியாபார நோக்கம்தான்.
ஹலோ, சரி, அடி அதை கடந்து ஏ அதை அதை க- அடுத்த என்ன அரசியல இன்றைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி நாங்கள் காய்ச்சிருக்கிறோம். அடுத்த என்ன விஷயத்தை பற்றி நாங்கள் மேலோட்டமாக கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கு இலங்கை நிலவரத்துல.
ஓகே சுரேஷ், நான் ஒரு அதுக்கு இல்ல என்னென்னு செய்யலாம் என்றால், அதாவது வந்து அடுத்ததா என்ன நாங்கள் இப்ப டாக்டர் அர்ச்சனா வந்து சொல்லியிருக்கிற பத்து பேர் கொண்ட ஒரு மத்திய குழு கொண்ட கூட்டுறாருன்னு சொல்லி, அது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா?
ஆறு என்ன அறிஞ்சிய கதைங்க. ஓ ஓகே ஓகே ம்.
ரகு அண்ணாவுக்கு
இல்ல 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 இல்ல
ஆ இல்லையண்ணா, எனக்கு இப்போ டாக்டர் அதுக்கு அவைகள் என்ன முடிவு?
இல்ல, அதான் என்னன்னு சொன்னால் முக்கியமா நாங்கள் நாங்கள் வந்து இப்ப உள்ளூராட்சி தேர்தலை வந்து
இதை இதை நாங்கள் வந்தோன்னா எதிர்பார்த்தேன் நான். நீங்க சொல்ற கேள்விக்குரிய விடையை நான் சொல்றேன்னு சொன்னா, நாங்கள் ஆரம்பத்திலே சரிதானே, நீங்க எல்லாம் இதில் காய்ச்சி கொண்டு வந்தீங்களா? நாங்கள் நெடுக டாக்டரை கேட்டுக்கொண்டேன்னு சொன்னா, தலைவருக்கும் இப்போ மத்திய குழு உறுப்பினர் ஒரு பத்து பேர் ஆலோசனை சொல்ற மாதிரி இதன்ற மாதிரி டாக்டருக்கு பின்னாலே ஒரு பத்து பேர் சொல்லி அவைய இந்த ஆலோசனை குழுக்கு விடணும்ன்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்துறாங்களா. அப்போ டாக்டர் அதை அமைச்சு வச்சிருந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வச்சிருந்தபடியால் சிறப்பாக வந்து அவியல் முடிவெடுப்பினோம். அந்த ஒரு பத்து பேர் வந்து அரசியல் தெரிஞ்சாக்களா தான் இருப்பினோம், நுணுக்கங்கள் அதில் தெரிஞ்சாக்களா இருப்பினோம். கட்டாயம் அரசியல் மதி நுட்பங்கள் நுணுக்கங்கள் தெரிஞ்சாக்களா இருப்பினோம். அப்போ அவியலோட டாக்டர் சேர்ந்து அந்த முடிவை எடுக்கணும். இதுக்கெல்லாம் கதைச்சு இப்போ நாங்கள் கதைச்சாலும் சில வள வேண்டிய காதலும் கட்டலாம் தானே.
மற்றது என்னோட சுரேஷ், இப்ப என்னுடைய என்னுடைய கருத்து
அந்த பத்து பேர்ல ஒரு ஆளுக்கு கட்டாயம் கேட்கும். ஆனால் தெரிஞ்சு ஆமாம்
என்னுடைய கருத்து சுரேஷ், நாங்க காலங்காலமா அங்க தவறு விடுறோம் என்றால் அனுபவத்தோடவா அனுபவத்தோடவா அனுபவம் உள்ள ஆளைத்தான் தெரிவு செய்யணும் தெரிவு செய்யணும்னு சொல்லி அங்கதான் நாங்க கன்னடங்கள்ல அரசியல் பொறுப்பு, அரசியல் அனுபவம், அரசியல் சாணக்கியம்னு சொல்லி நாங்களே தோத்து போனதுக்கு காரணம் என்ன?
ஆமாம்
இருபது வருஷமா இவைய நம்பித்தான். அப்ப எங்களோட இளைய தலைமுறைகிட்ட இப்ப இருக்க அரசியல் தலைவர்களை விட சிறப்பான சிறந்த சிந்தனைகள் இருக்கின்றதுக்கு அர்ச்சனா ஒரு நல்ல உதாரணம்.
ஆமாம் ஆமாம் ஆ
அப்ப என்னுடைய எண்ணம் எல்லாம் இந்த பழைய ஆக்களை பழைய ஆக்களை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த பழைய போலீஸ்காரரை உங்களுடைய துறையில எடுத்த அந்த சில சில விளைவுகளை நாங்க நேரா கண்டு கொண்டுறாங்க.
உதா சரியா சொன்னீங்க. யா
அதே மாதிரி நான் கூட நாளைக்கு அர்ஜுனாட விஷயத்துக்குள்ள போகக்கூடாது.
ஆமாம்
இளைய ஜெனரேஷன், இளைய சமூகம் அதுக்கான சிந்தனையை மாற்றிக்கொண்டு புதிய அரசியல் பாதையில பயணிக்கட்டும். எங்களோட பழைய பழைய அந்த சாணக்கியம் எல்லாம் வேண்டாம் எங்களோட சமூகத்துக்கு இனி. ஏன்னா அதுங்களை தோல்வியை தான் தந்திருக்குது. எங்களோட அரசியல் சாணக்கியத்தால இன்னைக்கு நாங்க இருபது வருஷத்துல என்ன வெற்றியை கண்டிருக்கிறோம்?
ஆமாம்
இப்ப ஒரு ஒன்றுக்கு பயன்பட முடியாத சாணக்கிய அரசியலை வச்சு நாங்கள் காலங்காலமா தோத்து போறதை விட இளைய சமூகம் ஒரு பத்து பேர் சேர்ந்து அர்ஜுனாவோட அவை ஒரு அரசியல் பாதையை உருவாக்கட்டும், நிச்சயமாக வெற்றி அடையும்.
ஒன்றும் இல்லை அண்ணா.
அவைன்ற போட்டிலே விடுவோம் நாங்கள். இதான் என்னுடைய சிந்தனை, என்னுடைய கருத்து.
ஆமாண்ணா சரி. அதான்
இந்த வீரசிங்கம் அண்ணா பேசட்டும்ண்ணா.
வேற என்னத்தை பற்றியான அன்றைக்கு?
ஆ நான் கூடுதலாக கேட்டுக்கொண்டு நாங்கள் ரெண்டு மூணு தடவை நான் வந்தேன் நான்.
ஆ சரி, வீரசிங்கம் அண்ணா கதைங்க அண்ணா.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அஹ், வயதுக்கு மூத்தான் செல்வான்னு சொல்லலாம்.
ஆமாம்
ஏன்னா அப்படி இல்லை என்னாலும்
ஆ.
நான் சொன்ன டாக்டர் வந்து அவர் வந்து இன்றைக்கு வந்து நல்லா அவங்க அன்றைக்கு வந்து கதைச்சதுல சரியா வந்து முதலாவது பார்லிமெண்ட்லயே அப்படியே கதைச்சிருக்காரு என்ன உம் தலைவர் கன இதுகள்ல அதுல கன விஷயங்கள்ல அவர் வந்து பதினெட்டு வழக்குகள் இப்போ இருக்குது அவருக்கு.
ஆமாம்
ஆனாலும் அவர் என்னத்துக்காக எனக்கா நான் உண்மையிலே நான் இந்த இந்த இயக்கத்திலேயோ எந்த இதுலேயும் நான் இல்லை.
சரியா? ஸோ நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஆள். என்றாலும் எனக்கு வந்து இதுல ஒரு சரியான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த இந்த அரசியல்ல கூடுதலான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனா உண்மையில அஹ் நம்ம நாட்டுல ஒரு ஒரு நல்ல நல்ல இதுல வரணும். நாங்க இவ்வளவு காலமா, அன்றைக்கு நான் பதினெட்டு வயசுல வெளியே, இன்றைக்கு அறுபத்தஞ்சு வயசு. நான் உண்மையை நான் நேரே சொல்றேன். ரெண்டாவது நம்ம நாடு ஒரு ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஒரு நல்ல இதா வரணும். நாங்க எல்லாம் அங்க இவ்வளவு பேர் உ- புலம்பெயர்ந்து வெளிநாடுகள்ல எல்லாம் இருக்கிறோம் இல்ல, நாங்க போய் அங்க போய் எங்கட காசுல போட்டு நாங்க எங்கட எங்கட சொத்துகள் இருக்குது, எங்கட இதுகள் இருக்குது, நாங்க நல்ல நல்ல சந்தோஷமா நாங்க நாட்டுல இருக்கணும்ன்றதான் என்ன எந்த எந்த அபிப்பிராயம். விளங்கினதா? இ- இது இதுல வந்து கனகன கன பிரச்சனைகள் வந்து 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 கொண்டுதான் இருக்குது.
ம் அ- அ- அதான் ஓ
ஆனா இது ஒன்று ம், ஒன்று டாக்டருக்கு எதிராக வந்து கதைக்கிறாங்களே, என்ன பொறுத்தவரையில அவர் வந்து ம், நல்ல ஒரு இதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார். ஒன்று அதுக்கு அது அதை வந்து அவருக்காக நான் நான் சப்போர்ட் பண்றேன்.
கிரேட் ஜாப்.
அவர் எந்த
வணக்கம்.
மற்ற அருள் கதைக்கிறீங்களா?
நம்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ,
என்றாலும் என்றாலும்
வணக்கம் வணக்கம்
வணக்கம் சுரேஷ்
அவருக்கு நான்
அண்ணா, சொல்லுங்க.
அண்ணா, வணக்கம் ரகுராம் அண்ணா, வணக்கம் சிவா.
சப்போர்ட் பண்றேன். அவருக்கான உதவி, அவருக்கான இதுகளை நான் செய்கிறேன்.
அருள் அண்ணா பேசுங்க.
வணக்கம் வணக்கம் அப்பன்.
ஒ- ஒரு செகண்ட். ஓகே ஐயா, இருக்கா அருள் இருக்கா கதைக்க போறார். அ, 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 வர வணக்கம் அருள்,
ஆனா இருக்க யாரும் எதிர்த்து கதைக்கிறேன்னா என்னோட கதைக்கிறேன்.
கொஞ்சம் டாக்டரை பற்றி தான் கதைக்க வேணும்.
கதைங்க.
கதைக்கலாமா? பிரச்சனை இல்லையா?
ஆ.
இல்ல, பேசுங்க பேசுங்க, கதைங்க அருள்.